அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி 23 முதல் மார்ச் 8 வரை. தொடர்புக்கு 7338824242.
மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் இந்திய கடற்படைக்கு 9 கடல்சார் கண்காணிப்பு விமானங்களையும் இந்திய கடலோர காவல் படைக்கு 6 கடல் ரோந்து விமானங்களையும் வாங்கும் திட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கின்றது. இந்தியாவில் ஏர்பஸ் மற்றும் டாடா அட்வான்ஸ் சிஸ்டம்ஸ் நிறுவனங்கள் இணைந்து C-295 ரக போக்குவரத்து விமான மாதிரியில் 15 கடல்சார் கண்காணிப்பு மற்றும் கடல்சார் ரோந்து விமானங்கள் தயாரிக்கப்பட இருக்கின்றன. மத்திய அரசின் மேக் இன் இந்தியா பிரச்சாரத்திற்கு ஏற்ப தேசிய பாதுகாப்பு தேவைகளை உள்நாட்டு உற்பத்தி நிறுவனங்கள் மூலம் 29,000 கோடி ரூபாய் மதிப்பில் 9 கடல்சார் கண்காணிப்பு விமானங்கள் மற்றும் 6 கடல் ரோந்து விமானங்கள் தயாரிக்கப்படுகின்றன. பாதுகாப்பு அமைச்சகம் பாதுகாப்பு தேவைகளுக்கான உள்ளூர் தயாரிப்புகளுக்கு விரைவாக திட்டங்களுக்கு அனுமதி மற்றும் போதுமான நிதி பங்கீட்டையும் கொடுக்கிறது. இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல் படைகளுக்கு இந்த கூடுதல் கண்காணிப்பு விமானங்கள் மற்றும் கடல் ரோந்து விமானங்கள் மூலம் கடலோர ரோந்து, உளவு மற்றும் கண்காணிப்பிற்கான திறன் மேம்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது.